Hi friends, subscribe பண்ணவங்களுக்கும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2024. நாளைக்கு வந்து புது வருஷம் தொடங்க போகுது. ஸோ அதனால் வந்து நான் என்ன பிளான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நாளையிலேருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் தினமும் வந்து வீடியோ வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிரயாசப்பட போகிறேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நிறைய பேர்த்துக்கு வந்து நான் என்னோடய வீடியோ வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக்கும் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வந்து புது புது வீடியோ போடுறது எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு பாருங்கள். ஸோ இனி வரக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக கண்டிப்பாக வரும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலைனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கொடுங்க, பிடிச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெஸ்லா கம்பெனியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த டெஸ்லா கம்பெனி தான் ஆல்ரெடி தெரியுமே, என்னடா பேச போகிற அப்படின்னு சொன்னீங்கன்னா, டெஸ்லா கம்பெனி வந்து அமெரிக்காவில் இருக்குது, வேறு நாடுகளில் இருக்குது, ஆனால் இந்தியாவில் கிடையாது. ஸோ இந்தியாவில் வரணும்னு சொல்லிட்டு எலன் மஸ்க் வந்து ரொம்ப விரும்பியதாக நியூஸ் வந்து வெளியிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ பல வருஷம் கழித்து இந்த இப்போ வர ஜனவரி மாதம்தான் வந்து இந்தியாவுக்கு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலன் மஸ்க் வந்து அவரோட தலைமையில் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் வந்து ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருந்தார். ஸோ அதை பேஸ் பண்ணி குஜராத்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஃபேக்ட்ரியை. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் இந்த எலக்ட்ரிக்கல் பைக்கு, எலக்ட்ரிக்கல் காரோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது, தேவைகளும் அதிகமாகிட்டே வருது. ஏன் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெட்ரோல் வந்து விலை அதிகமாகிடுச்சு. பெட்ரோல் விலை அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து யூசேஜ் வந்து குறைஞ்சிட்டே வரும். என்ன யூசேஜ் குறைஞ்சிட்டு வரும்னா, பெட்ரோல் போடுற வண்டியும் டீசல் போடுற வண்டியோட எண்ணிக்கை வந்து யூஸ் பண்ணுற எண்ணிக்கை குறையும். அப்போ தான் வந்து எலக்ட்ரிக் பைக்கை வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து கவர்மெண்ட்டும் அதுக்கு ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கே நல்லா தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓலா ஸ்கூட்டர் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எலக்ட்ரிக்கல் பைக்கு, எலக்ட்ரிக்கல் கார் வந்து நம்ம இந்தியாவில் நம்ம ஊர்லேயே நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டெஸ்லாங்கிற கம்பெனி வந்து வேர்ல்டு ஃபேமஸ்ஸு, நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பிரபலமான கம்பெனியை வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண நாட்கள் வந்து இப்போ நிறைவேற போகுது. அதனால் வந்து இப்போ இந்த டெஸ்லா கம்பெனி இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் மெயினாக ஆரம்பிக்கலான்னு பிளான் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து மகாராஷ்டிரா, மூணாவது குஜராத். இந்த மூணு ஸ்டேட்டில் தான் வந்து ஆரம்பிக்கிறதா பிளான் இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா குஜராத்தில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் தகவல் வந்து வெளியாகிருந்துச்சு. ஸோ இதனால் வந்து என்னென்ன மாடல்லாம் வரும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ குஜராத்தில் வந்து என்ன பேர் வச்சு இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைப்ரண்ட் குஜராத் கமிட் அப்படிங்கிற கூட்டத்தை வந்து நடத்த போகிறாங்க. இந்த கூட்டத்தில் டைரெக்டாகவே வந்து எலன் மஸ்க் என்ன பண்ண போகிறாருன்னா, இந்தியா வந்து தன்னோட ஃபேக்ட்ரியை வந்து ஆரம்பிக்க போகிறதா பேச போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து அடுத்து படிப்படியாக வந்து அவங்க ஆரம்பித்து இங்கேயே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே டெவலப் ஆகியிருக்கிற, அதாவது எது டெவலப் ஆகிருக்குன்னா, ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் வந்து ஆல்ரெடி டெவலப் ஆன சிட்டியில் தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அப்படி இல்லாமல் டெஸ்லாவுடைய மற்ற தேவைகளையும் பூர்த்தி செய்கிற விதமாக வந்து இது வந்து இருக்கும். எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குஜராத்தில் வந்து ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு வந்து சார்ஜிங்கோடைய பில்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த பில்ட் பண்ணியிருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் வந்து பிளான் போட்டிருக்காரு. இதனை வந்து அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற செலவுக்கு வந்து பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா குஜராத்தோட கவர்மெண்ட்டோடைய செய்தி தொடர்பாளர் வந்து ருஷிகோஷ் பட்டேல் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எலன் மஸ்க் வந்து குஜராத்தில் ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கிறதுக்கு முடிவு செஞ்சுருக்கிறதாகவும், கவர்மெண்ட் பார்த்தீங்க குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவர் கேட்குற அந்த சலுகையெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரண்ட் குஜராத் அப்படிங்கிற பிளானில் வந்து எலன் மஸ்க் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து கலந்துக்க போகிறதா சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா கவர்மெண்ட் வந்து எலன் மஸ்க்கு வந்து ரொம்ப லாங் டேர்மாக வந்து கேட்டுட்டு வந்த இந்த நிலையில் டேக்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ண போகிறாங்க, டேக்ஸ்க்கு வந்து சலுகை கொடுக்க போகிறாங்க. இதை குறிச்சும் வந்து இது வரைக்கும் பேசலை. ஆனால் வந்து டெஸ்லா கம்பெனி இந்தியாவில் ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கிறதுக்கு $2 பில்லியன் அளவில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ வந்து டெஸ்லாவுக்கு கடைசியாக கொடுத்துருக்க ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த ஃபேக்ட்ரியை தொடங்குனா மொதல் 2 வருஷத்துலேருந்து 2 வருஷத்துக்கு வந்து இறக்குமதியை வந்து பண்ணலாம், அப்புறம் 15% வந்து டேக்ஸ் வந்து தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து சரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து எலன் மஸ்க் வந்து ஏற்றுக்கிட்டு டெஸ்லா வந்து டெஸ்லா கம்பெனியை இந்தியாவுக்கு வந்து வருதா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் கிட்ட இருந்து கண்டிப்பாக வருங்கிறத எதிர்பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரு வந்து ஒரு வேளை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு காருக்கு வந்து $4000 கீழே இருந்துச்சு அப்படின்னா 70% வந்து இறக்குமதி வரியையும், $4000 மேலே இருந்துச்சு அப்படின்னா 100% வரியும் வந்து கண்டிப்பாக நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குற 2 வருஷத்துக்கான 15% வரி சலுகையை வந்து யூஸ் பண்ணி டெஸ்லாவோடைய மாடல் 3 அப்புறம் மாடல் Y அப்படிங்கிற 2 மாடலை வந்து ரொம்ப விலையை குறைக்கிறதுக்கும் இதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து மாடல் 3 38 லட்சம் ரூபாய்க்கும் மாடல் Y பார்த்தீங்க அப்படின்னா 43 லட்சம் ரூபாய்க்கும் வந்து விற்பனை வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் சரி, ஏற்கனவே எலன் மஸ்க் வந்து மெக்சிகோவில் கட்டுறதுக்காக தொடங்கிறதுக்காக வந்து பிளான் போட்டிருந்தாங்களே, அதோட நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இப்போதைக்கு அதை பற்றி தகவல் இல்லை. ஆனால் வந்து எலன் மஸ்க் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் குஜராத்தில் ஆரம்பிக்க போகிறது உறுதி தான். இன்னும் வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து ஜனவரி முடிஞ்சு 2 பிப்ரவரி மாதம் இதை பற்றின முழு தகவல் நமக்கு தெரிய வரும். ஒரு சந்தோஷமான விஷயந்தான் இது. ஏன்னா டெஸ்லாங்கிற கார் வந்து இருக்கிறதுலேயே வந்து ஹை லெவலில் இருக்கிற ஒரு டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கார் தான். ஓகேங்களா? ஸோ அந்த தகவல் உங்களுக்கு சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.